ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரெடிமேடாக ரெண்டு வகையான சட்னி பண்ணிடலாம். அதாவது தண்ணி ஊற்றினவுடனே சட்னி ரெடி ஆகிடும், அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இது. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு முக்கால் மூடி தேங்காவை வந்து துருவி ரெண்டு பாதியாக பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு அளவு காட்டுறதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் வந்து இப்போ ரெண்டு வகை சட்னி எதுன்னா, ஒன்று பொட்டுக்கடலை, இன்னொன்று வந்து வேர்க்கடலையும் எள்ளும். இது ரெண்டுத்தையும் வச்சு ட்ரையான ஒரு பவுடர். அதாவது இது எப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ட்ராவலில் ஒரு தாளிச்ச இட்லியோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து சட்னி செஞ்சால் கண்டிப்பாக வந்து கெட்டு போயிடும். அப்போது அந்த டூரில் போகும்போது வெரைட்டியாக நம்ம சாப்பிட்ணுன்னு நினச்சா முன்னே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கு ரொம்பவே பயன்பாடாக இருக்கும். இப்போ வந்து ட்ரையாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் இதுக்கு வந்து ஒரு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், 50 கிராம் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் எள். இது வந்து காஞ்ச மிளகாய் எதுக்கு ரெண்டு கிண்ணத்தில் போட்டிருக்கேன்னா, இது ரெண்டு பேட்சாக செய்கிறதுனால ரெண்டு கிண்ணத்தில் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மூணு மூணு காஞ்ச மிளகா கரெக்டாக இருக்கும். காரம் தூக்கலாக வேணும்னா ஒரு காஞ்ச மிளகா வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. 50 கிராமுக்கு 4 கூட போடலாம். கொஞ்சம் காரமாக இருக்கும். சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு மிளகா கம்மி பண்ணியே போட்டுங்க. அடுத்து பொட்டுக்கடலை ரெடிமேட் சட்னிக்கு நான் வந்து பூண்டு வந்து ஒரு 6 7 7 8 பல்லு பூண்டுக்கிட்ட எடுத்திருக்கேன். தோலோடு தான் இருக்குது. இது நல்லா கழுவி காய வச்சு வச்ச பூண்டு, இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கடுகு வந்து ஒரு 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 டீஸ்பூன் அளவு கடுகு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். கேஸில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிடலாம். வெறும் கடாயில் நல்லா எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்லை. முதல்ல வந்து இந்த கடுகையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரியட்டும், எண்ணெயே ஊற்ற வேண்டாம் கொஞ்சம் கூட. இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ரொம்ப வந்து கசக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. ரொம்ப கருகு விட்றாதீங்க, லைட்டாக பொரிஞ்சால் போதும். அதே மாதிரி இந்த சட்னி இன்னொரு ஒருத்தவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து யாருன்னா அட்மிட் ஆகியிருப்பாங்க, அவங்களுக்கு நாளை காலையிலைக்கு சட்னி கொடுக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து அவசரமாக போகணுன்னு சொன்னோம்னா இந்த மாதிரி வந்து பவுட்ரு பண்ணி கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க எப்போ அந்த மெடிக்கல் ரீதியாக வந்து அவங்க எப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறாங்களோ அப்போ வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் இது. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை அதே பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். அதே கடாயில் இந்த காஞ்ச மிளகா ரெண்டுத்தையும் ஒரு ரெண்டு பேட்சாக எடுத்தேன் இல்லைங்களா, 6 மிளகா. நான் குட்டியாக ஒரு மிளகா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், 7 மிளகா. இந்த பூண்டு ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வந்து வறுத்துடலாம். வெறும் கடாயிலே வறுத்துருவோம், எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா வறுக்கட்டும்.
நம்ம வந்து இந்த பவுடரை வந்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு எப்போ சாப்பிட்ணுமோ சாப்பிட்ற நேரம் வந்து தண்ணி ஊற்றி கலக்கி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சட்னியாக தண்ணி ஊற்றி அரைச்சி கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 ஹவரில் வந்து ஊச வாசனை வந்துடும். ஆனால் இந்த மாதிரி என்னும்போது நம்மளுக்கு ரெடிமேடாக வந்து ஒரு நாள் 2 நாள் வந்து இந்த ரெடிமேட் பவுடரை வந்து பயன்படுத்தலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஞ்ச மிளகாவும் பூண்டும் நல்லா வறுப்பட்டுடுச்சு, எடுத்துடலாம். காஞ்ச மிளகா வறுக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு போட்டுங்க, காந்துது. நான் அது சொல்ல மறந்துட்டேன், அது செய்யணும்னு நினச்சேன். காஞ்ச மிளகா வறுக்கும்போது உப்பு போட்டு வறுத்திங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு வந்து காந்தாது. இந்த பொட்டுக்கல்லையை லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுத்துட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வந்து அந்த நம்தா மாதிரி இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சிம்மில் இந்த சட்னிக்கேற்ற 1 டீஸ்பூன் உப்பை வந்து இதிலே போட்டுடுறேன். உப்பையும் சேர்த்து வறுத்துக்குங்க, ரொம்பவே நல்லது உப்பு வறுத்து பயன்படுத்தினா. அவ்வளோதான். லைட்டாக மணம் வரும்போதே வந்து எடுத்துருங்க, கருகு விட்றாதீங்க. இப்போ இதையும் எடுத்துடலாம், நல்லாவே வறுப்பட்டுடுச்சு. இதையும் வறுத்து இந்த கிண்ணத்தில் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து எள்ளு போட்டுக்கலாம். அதே கடாயில் எள்ளு போட்டுப்போம், வேர்க்கடலையும் போட்டுப்போம். வேர்க்கடலை வந்து தோலோடு தாங்க போடுறேன். நீங்கள் தோல் பிடிக்கலன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துடலாம். மைல்டாகவே தாங்க இருக்கணும், தீ ஹையில் இருக்கக்கூடாது. இந்த வேர்க்கடலை பவுட்ருக்கு ஒரு கொட்டை புளி இதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு புளியாங்கொட்டை சைஸில் பாதிங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்து காட்டுறேன். நிறைய செய்து வச்சுக்கலாமான்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்குறது எனக்கு கேட்குது. அப்படியும் செய்யலாம். ஆனால் செய்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் எப்போ வேணாலும் ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அள்ளி போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி பசங்களுக்கோ இல்லை நீங்களோ சாப்பிட்டு போகலாம் தாராளமாக. வேர்க்கடலையும் எள்ளும் நல்லா வந்து வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், நான் எள்ளுக்காக தான் போட்டு லைட்டாக வறுக்கிறேன். இப்போ எடுத்துடலாம். இதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதுதாங்க முக்கியமான ஸ்டெப்பு. இப்போ இந்த 2 கிண்ணத்தில் நான் 2 பேட்சுக்கு ஏற்ற அளவுக்காக நான் 2 கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம முதல்ல வறுத்தோம்னா கடாய் வந்து ஈரமாயிடும். அதனால தான் இது ட்ரையான ஐட்டம்லாம் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் வந்து தேங்காய் வதக்கிடணும். நல்லா வந்து இதை வந்து வறுத்துருங்க. அந்த ஈரத்தன்மை ஃபுல்லாக போயிடணும், ஈரமே இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட. நான் வறுத்துட்டு காட்டுறேன். தேங்காவை வறுத்தா சத்து போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக தேங்காவை வறுத்து சாப்பிட்டா வந்து நம்மளுக்கு கெட்ட கொழுப்பாக தான் மாறும். ஆனால் நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி பவுடரை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. எப்பவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. தேங்காவை வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இது வறுப்பட வறுப்பட நல்ல ஒரு அரோமா வருங்க. அந்த அப்படியே தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வந்து சூப்பராக வரும். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரையாக மாறிட்டுருக்கு. உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தேங்காய் வீட்டில் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து துருவி வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வறுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே 3 மாதம் வரலாம் நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஒன்றுமே கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜு இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். வெளியே இருக்கிற மாதிரி இருந்தால் கூடவே லைட்டாக கொஞ்சம் கல் உப்பு போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சிங்கன்னா வெளியவே வைக்கலாங்க, கெடவே கெடாது. எங்கள் பாட்டிலாம் வந்து உப்பு ஜாடியில் எப்பவுமே 2-3 தேங்காய் துண்டுகள் எப்பவுமே இருக்குங்க. உப்பு ஜாடியில் மீறுற தேங்காவை வந்து உப்பு ஜாடியில் போட்டு வைப்பாங்க. ஏன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. அந்த தேங்காவை குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. நல்லாவே வறுப்பட்டுடுச்சுங்க, எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சுங்க. அப்படியே வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இந்த சூடு கடாயிலேயே அப்படியே வந்து லைட்டாக வந்து கேஸ் ஆஃப் பண்ண பிறகு நீங்கள் வறுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் ஆகிடும். கருக விடாமல் பார்த்துக்குங்க. பாருங்கள், நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வறுப்பட்டுக்கிட்டே இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம வந்து ஜல்லிக்கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், அப்படியே விடக்கூடாது. ஒரே இடமா வந்து கருகிடும். இப்போது நல்லா வந்து ஒரு 5 நிமிஷங்கிட்ட நல்லா வந்து ஆறணுங்க. அப்படியே இருக்கட்டும். நம்ம ஆறின பிறகு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். இப்போ பிளேட்டில் எடுத்து போட்டாச்சு. நல்லா வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஃபேனில் நல்லா ஆற விட்டு அரைச்சிங்கன்னா தான் வேர்வை வராது. சூடு ஆறின பிறகு நம்ம எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் ஆற வச்சுருவோம். நான் ஒரு 5 நிமிஷம் டேபிள் ஃபேன் போட்டு நல்லாவே ஆற வச்சுட்டேங்க. நல்லாவே சூடு ஜில்லுன்னு ஆறிடுச்சு. நல்லா வந்து உதிரியாக இருக்குது பாருங்கள், காஞ்சா மாதிரி இருக்குது. இப்போ வந்து எப்படி அரைக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு ஜாரை வந்து நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துங்க. ஒரு டிராப்ஸு கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது தேங்காவை வந்து 2 பேட்சாக நான் பிரித்து வச்சுக்கிட்டேங்க. மொதல் எப்படி பச்சையாக இருக்கும்போது 2 பகுதியாக இருந்துச்சோ அதே மாதிரி வறுத்ததை வந்து நான் பிளேட்லேருந்து 2 பாதியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். முதல்ல வந்து நம்ம வந்து வேர்க்கடலை பவுடர் அரைச்சிடலாம். ஏன்னா வந்து இது பூண்டு சேர்த்து நம்ம சட்னிக்கு அரைக்க போகிறோம். அதனால் வந்து இதை வந்து முதல்ல போட்டு பண்ணிக்கலாம். ஒரு பேட்ச் எடுத்து போட்டுப்போம். வந்து வேர்க்கடலை பவுடர் வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவும் இந்த வேர்க்கடலையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். போட்டு இதில் வந்து 3 காஞ்ச மிளகா, இதுக்கு உப்பு போடல, பொட்டுக்கடலைக்கு உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு போடுறேங்க. கண்டிப்பாக தண்ணி ஊற்றி கலக்கும்போது இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்லாவே அரைச்சாச்சுங்க. அதே மாதிரி வேர்க்கடலை, எள், தேங்காய் மூணுமே வந்து ஆயில் வெளியே வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓட்டாதீங்க. விட்டு விட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்குவத்தில் வரும். இதை வந்து பொடியாக வச்சு சாப்பிடும்போது கூட ரொம்ப டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க. சட்னியாகவும் சாப்பிட்லாம், பொடியாகவும் வச்சு சாப்பிட்லாம். வேறு லெவலில் இருக்கும் ருசி. இப்போ இதை வந்து இந்த பிளேட்டில் போட்டுடலாம்.
நான் பிளேட்டில் எடுத்துட்டேங்க. இப்போ இதே ஜாரில் நம்ம வந்து க்ளீனாக வலிச்சு எடுத்துட்டோம். தண்ணிலாம் ஊற்றி கழுவ தேவையில்லை. இதிலே வந்து இந்த தேங்காய் துருவலை போட்டுடலாம். அடுத்து இன்னொரு பொட்டுக்கடலை ரெடிமேட் சட்னிக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். காஞ்ச மிளகாய் இது சின்னதாக இருக்கிறதுனால நான் 4 போட்டிருக்கேங்க. இதிலே உப்பு சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வந்து தூளை அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் நல்லா வந்து அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைக்கும் போதே அவ்வளோ கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. பூண்டு வந்து சேர்க்காம அரைக்கலான்னு கேட்பீங்க. பூண்டு சேர்த்து செய்யும்போது இந்த மாடுலேஷனில் நம்மளுக்கு இட்லி பொடி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்காம வெறுமனே பவுடரை வந்து தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் வந்து அந்த பிளேட்டில் போட்டுடலாம். ரெண்டுத்தையுமே பிளேட்டில் போட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு வந்து நம்ம வந்து, ஏன்னா இது நம்ம வந்து சட்னியாக கலந்து சாப்பிட்ற மாடுலேஷனை தான் நான் செய்திருக்கேன். இப்போ இதில் வந்து தாளிப்பையும் இதில் ரெண்டுத்துலேயுமே வந்து போட்டுடலாம். நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும்போது சட்னி எண்ணெய் ஊற்றி கூட தாளிக்க தேவையில்லை. அப்படியே இதிலே வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இனிமேல் என்னங்க, சட்னி தான் வேணும்னு சொல்லி அடம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்பூனை வந்து கலக்கி வச்சிடலாம். அவங்களுக்கு பொடியாகவும் சாப்பிட்லாம், சட்னியாகவும் கலந்து சாப்பிட்லாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து கெடவே கெடாதுங்க. இதில் வந்து புளி சேர்த்துருக்கோம், இதில் பூண்டு சேர்த்துருக்கோம். எல்லாமே வறுத்து செஞ்சதுனால நம்மளுக்கு வந்து எதுவுமே வந்து கெடவே கெடாதுங்க. தைரியமாக வந்து பயன்படுத்தலாம். நான் கொஞ்சமாக தான் செய்து காமிச்சிருக்கேங்க. இது வந்து ஒரு 2 நாளைக்கு வர அளவுக்கு நான் செய்து காமிச்சிருக்கேன். இது கூடவே உங்களுக்கு போனஸாக மாங்காவை வச்சு தேங்காவை வச்சு ஒரு சட்னி எப்படி சொல்லி லிக்விடாக வந்து எப்படி சட்னி செய்யலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து இதோட நான் உங்களுக்கு செய்து நான் இணைச்சி காட்டுறேன். மாங்காய் சீசன் வந்துருச்சுங்களா, அப்போ மாங்காய் வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம தேவைப்பட்டதை வந்து கீறி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷான மாங்காய், 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போ இந்த தேங்காவை வந்து ஒரு அரை முடி தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ கீரி எடுத்துப்போம். கீரி எடுத்தாச்சு. நான் ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்து காட்டுறேன். இதில் வந்து மாங்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் கொட்டையை நீக்கிட்டு இந்த 2 துண்டு பகுதி மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இதை அரைஞ்சிக்கலாம் ரெண்டுத்தையும். இப்போ ஜாரில் தேங்காய் போட்டாச்சு. அடுத்து மாங்காவையும் போட்டுக்கலாம் கட் பண்ணி. பச்சை மிளகா, இஞ்சி துண்டு, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் வந்து துருவிட்டு வந்துடலாம். முதல்ல நல்லா துருவியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். அதிலே வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும்.
நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லாவே அரைச்சாச்சு. இப்போ அதை வழித்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். சட்னி நல்லா கலக்கியாச்சு. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை சீரகம் போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ தாளிப்பு எடுத்து கொட்டிடலாம். தாளிப்பு போட்டாச்சு. சட்னி ரெடி. கண்டிப்பாக வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் காரம் வந்து தூக்கலாக போட்டுங்க. மாங்காய் யூஸ் பண்ணுறதுனால 3 பச்சை மிளகா போடுற இடத்துல 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். டேஸ்ட் ரொம்பவே அமக்கலமாக இருக்குது. மாங்காய் சீசன் வந்துருச்சு இப்போது. நீங்கள் மாங்காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வந்து சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்து ஒரு நேயர் கேட்டிருந்தார், வடகறி பவுட்ரு வந்து நான் வந்து பேச்சுலரு, எனக்கு வந்து குக்கர்லாம் எதுவுமே கிடையாது, உடனே சாப்பிட்ற மாதிரி நீங்கள் செய்து காட்டுங்கன்னு. நான் இது வடகறி பவுட்ரு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். இது எல்லாமே வறுத்து பொடி பண்ணது தான். அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுக்கலாம். நான் 3 வெரைட்டி செஞ்சதுனால நான் கொஞ்சமாக செய்து காட்டுறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் நான் உங்களுக்கு கலக்கி காட்டுறேன். கொஞ்சமாக வந்து ஒரு அரை டம்ளர் அளவு நான் சுடு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இது சாப்பிட்றதுக்கு ஒரு தோசை ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நான் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு எடுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இந்த அளவில் எடுத்து இப்போ இதில் போடுறேன். போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விடுவோம். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுருங்க. அப்படியே சூட்லேயே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வடகறி ரெடி ஆகிடும். உப்பு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதனால் நான் ஒரே ஒரு பிஞ்சு கொஞ்சோண்டு போடுறேன், அவ்வளோதான். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சூட்லேயே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வடகறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து கார சட்னி மாதிரியும் இருக்கும், வடகறி மாதிரியும் இருக்கும். கரம் மசாலாலாம் போட்டதுனால இதை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், உடனே ரெடிமேடாக வந்து ஒரு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாங்காய் சட்னி. இப்போ இதையும் வந்து அழகாக வச்சுக்கலாம், மாங்காய் சட்னி. இப்போது வேர்க்கடலை சட்னியும் பொட்டுக்கடலை சட்னியும் ஒரு டீஸ்பூன் போட்டு எப்படி தண்ணி ஊற்றி கலக்கலான்னு சொல்கிறேன். இப்போ வேர்க்கடலை பொடி வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை பொடி, பொட்டுக்கடலை சட்னி, இதையும் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுத்துலேயும் கொஞ்சமாக தான் நான் கலந்து காட்டுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கட்டியாகவும் வச்சுக்கலாம், தண்ணியாகவும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், ரெடிமேட் சட்னி ரெடி. வேர்க்கடலை சட்னி ரெடி, பொட்டுக்கடலை சட்னியும் ரெடி. அவ்வளோதான். 4 வெரைட்டி வச்சு தோசை தொட்டு சூப்பராக சாப்பிட்டுடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே வந்து அருமையாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வடகறி சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்குது. அடுத்து மாங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. அடுத்து வேர்க்கடலை சட்னி. அப்பா வேறு லெவலில் இருக்குங்க. ஐயோ சூப்பராக இருக்குது வேர்க்கடலை சட்னி. ஒச்சக்கடலை சட்னி எப்படி இருக்குது பார்ப்போமா? சான்ஸே இல்லைங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த ரெண்டு பொடி சட்னியும் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா வீட்டுக்கே இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி மாங்காய் சட்னியும் ரொம்ப வந்து அருமையாக இருக்குது. இது வந்து ஏற்கனவே வடகறி நான் வந்து ரெடிமேட் வடகறி செய்தேன். நான் தக்காளி வெங்காயத்தோடு செய்து காமிச்சேன். ஒரு பேச்சுலர் வந்து கேட்டார், ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அவர் வந்து ஒரு இடத்துல தங்கி வேலை பார்க்குறாராம், அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இதையும் வந்து கூட வந்து இணைச்சி நான் செய்து காமிச்சிருக்கேன். இப்படியே நம்ம வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.